வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் Mohan பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
ஐயா முனிநாதா, பூலோகம் அமர்ந்திருக்கிறது.
ஆமா இந்திராணி,
ஐயா அமருங்கள் தேவர்களே,
ஆகட்டும்.
முனிவர்கள் அனைவரும் வந்திருக்கின்றார்கள், வாருங்கள்.
ஐயா தேவரும் மூவரும் யாவரும் கூடி, ஐயா தேவரும் மூவரும் யாவரும் கூடி, ஐயா ரத்தின சுமதனே
தேவாலயத்திலே
ஐயா முனிநாதா, அமராயா.
நீங்க அனைவரும் ஐயா.
ஆகட்டும்.
தேவி முனிவர்கள்
சுவாமி அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆண்டவனே,
இந்திர பகவானே,
தெய்வலோகத்திலே வருடத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் தேவர் சபை கூட்டுவது எனக்கு பழக்கம்.
உண்மை.
ஆனா தேவரின் வாழ்க்கை பிரகாரம் இன்னைக்கு நான் தேவர் சபை கூட்டியிருக்கிறேன்.
ஓஹோ இந்திரா,
ஆண்டவனை
33 கோடி தேவர்கள், முன்னாள் ரிஷிமார்கள், கிண்ணர்கள், காந்திகள், நாடுகள், தொண்டர்கள் யாவட்ட வேறு அதற்கு பாபரே பொன்னிக சபை அமராவதியிலே இந்த ஆண்டவா எந்த பக்கமும்
ஐயோ பையன், திருட்டு பையன், மாடு திருடிய களவாணி பையன், உனக்கு தேவர் சபைக்கு வர என்னடா யோகித?
அயோக்கிய பையன், அயோக்கிய பையன், அயோக்கிய கேட்டை பொருளை கொடுக்காத நீச்சன்.
ஐயா முனிவரே உட்காருங்க. ஏங்க கோச்சுக்காதீங்க.
ஐயோ பையல.
என்ன
இது தேவர் சபை. உங்க வீட்டு சண்டை இந்த வீட்டுல புண்டை முடிக்கிட்டு வச்சுக்காங்க.
அதை பத்தி கொஞ்சம் இந்திரா
இங்க வந்து நம்ம ஆளாளுக்கு இது பண்றீங்க. புண்டை முடிக்கிட்டு சேரி ஆமா எத்தனை இருக்கிற விளக்க
பொறுமை
ஐயா முனிநாதா, வாங்க உட்காருங்க.
சேரி உடைச்சு விட்டு 600 ரூபா கோயா ஓக்கா.
வாடா.
பாரு பாபு,
ஏய் புண்டை முடிக்கிட்டு சேரி கீழே வைக்கிறா.
பொறுமை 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 பொறுமை.
நாங்க ஏன் கெஞ்சி வாங்கிட்டு வந்துக்கிறோம். தான்
ஆண்டவனே,
ஐயா முனிநாதா, கோபம் வேணாம், அமருங்கள்.
தேவர் சபை உட்காருங்க.
அமருங்கள் அமருங்கள்.
உனக்கு என்ன பிரச்சனை அதை கேளுங்க தேவேந்திர மன்னங்கிட்ட.
உனக்காக உனக்காக உங்களுக்காக இந்த தேவர் சபை நான் எதற்காக கூட்டிருக்க வேண்டும்?
எப்படிமா? அதை கேளுங்க பண்ண.
மாடு திருட்டு பையன் வந்திருக்கிறான், இதை நாங்க ஏத்துக்கிறோம்.
கடவுளை பொறுமை, ஆண்டவனே பொறுமை, உனக்காக உனக்காக
சோத்துக்கு இல்லாத பையன் ஓ சாப்பாட்டுக்காரவன்.
பொறுமை. ஏனென்றால்
ரெண்டு பேருமே ஓச்சோறு தின்ன குதிங்கதான்.
இந்த பூலோகத்திலே பாவம் செய்தவர் யார், புண்ணியம் செய்தவர் யார், கர்மம் செய்தவர் யார் அப்படி நான் நன்கு அறிய வேண்டும். இருந்தாலும் பொய் பேசாத யுத்தமர் இப்பூ உலகில் இருக்கிறார்களா?
இருக்கின்றார்களா?
ஆஹா, சரியான கேள்வி.
அதையும் நான் அறிய வேண்டும்.
அதுக்காகத்தான் இந்த
உங்களுக்கெல்லாம் நான் வரவழைத்திருக்கிறேன்.
தேவர் சபை அமைத்தது.
தேவர் சபை. வாஸ்தகம்.
இந்திரா அடக்குவாகி
ஆண்டவனை
பாருப்பா, என்னப்பா பண்ணுவ?
தேவலோகத்திலும் மூ உலகத்திலும்
ஆ
பூலோகத்திலே
ஆ
ஆண்டவனை
ஆ
பொய் பேசாதவன், நேர்மை தவறாதவன், மாத்தான் மனைவியை மாதாவென்று பாவிப்பவன்,
ஆமா, என்னென்ன பின்ன அந்நிய சொத்துக்கு ஆசைப்படாதவனும் தன் சகோதரி போலவும் தன் தாயை போன்றவும்
இப்பேற்பட்ட கேட்டை பொருள்களை தடையின்றி கொடுப்பவன் உண்டா இல்லையா?
என்னென்ன பின்ன இருக்கிறாங்களா இல்லையா?
இல்லையா?
இதுதானே உன் கேள்விகள்.
என்னுடைய கேள்வி.
<laughs> உலகத்திலே தேவன் ஒரு மானிடன் யாருமே இருக்க முடியாது, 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 முடியாது.
முடியாது முடியாது.
இருந்தால் காற்று அடக்கிடா வாயை நாயே.
நிறுத்துடா. திருட்டு ஐயா பயிலு, மாடு திருடி மடப்பயிலு.
பொறுங்க பொறுங்க விஸ்வாமித்திர ஐயரே பொறுங்க.
பொறுமை பொறுமை.
துடிக்குதுடா எனக்கு.
ஆமா,
உலகத்திலே
தாங்கள்
இந்நேரத்தை குளிருக்கு துடிக்காது, உட்காருங்க.
தேவலோகம் முதல் பூலோகம் வரை பொய் பேசாதவர்கள் இருக்க முடியாது என்று சொல்கிறான் ஐயா பையன்.
வரை
ஆமா,
நான் தேவலோகம் முதல் பூலோகம் வரை பொய் பேசாதவர் இருக்கிறார், இருக்கிறார், இருக்கிறார் என்று உரைக்கிறேன்.
அவன் யாரு? அவன் யாரு?
ஏய் இரியா, நீ சொல்லிவிட்டியா?
அடுத்தது கூறு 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 கூறி பாரு.
புடி புடி உக்காரியா?
பொறும் பொறும் பொறும்
நீ இல்லைன்னு சொல்ற, அவர் இருக்குதுங்கிறாரு.
தேவேந்திரா,
ஆண்டவனே பொறுங்கள், தெய்வமே பொறுங்கள்.
சொல்லிட்டு இரியா.
குடகிரி அயோத்தி நகரை ஆண்டு வரக்கூடிய திருச்செங்குவின் வளர்ப்பு குமாரனாகிய என் மாணாக்கன் ஹரிச்சந்திர மாமன்னன் பொய் பேசாத வாசகன் இருக்கிறார், இருக்கிறார், இருக்கிறார்.
என்னங்க நீங்க போய் அவங்கள கூப்பிடுறீங்க தெய்வம்னு?
என்ன உரைக்கிறீர்கள்?
யாரு?
அவர் இருக்க முடியாதுங்கிறாரு. வசிஷ்ட மகாமுனிவர் இருக்கிறாருன்னு சொல்றாரு.
ஹரிச்சந்திர மகாமுனிவர்
ஹரிச்சந்திர மாமன்னனா?
உண்மைதான்.
அயோத்தி மநகரை ஜெகத்தோட்டு பரிபாலனம் செய்து வரான் என்ற ஹரிச்சந்திரன் பூலோக வாசி.
அது உங்களுடைய சிசினா
என்னுடைய மாணாக்கன்.
டேய் மந்தி, டேய் மந்தி,
குரங்கு.
மந்திரி என்றேன்.
அப்படி கூப்பிடணும்.
ஏண்டா அவனுக்கு பேரு பாரு ஹரிச்சந்திரன்.
மந்தின்னா குரங்கு தமிழ்ல. பின்ன பின்ன
ஏண்டா அதையே மாத்தி வைக்கலாமா? நாய்க்கு பேரு முத்துமாலை, உடக்கானுக்கு பேரு வெங்கட்ராமு.
ஆஹா பாருப்பா.
நிறுத்துற திருட்டு பயலே.
ஏய், இந்த அட்வைஸ் போட்டியெல்லாம் தேவையில்ல.
பொறுமை பொறுமை.
இந்திரா தன் மாணவனை பார்த்து தான் புகழ கொள்ளக்கூடாது,
இருக்கிறாங்களா இல்லையா எப்படி
ஓஹோ
மக்கள் புகழ வேண்டும், மனம் குளிர பேச வேண்டும்.
ஓஹோ
அதான் பெருமை.
நினைச்சபடி பேசணும்.
ஓஹோ.
இவனுக்கு மாணாக்கன், அவனுக்கு இவன் குரு, என் மாணவனையே புகழ்ந்தவன், மாணவனையே புகழ்ந்தவன் அப்படி என்று உராய்க்கிறான் மடையன்.
குரு
உண்மையை தான் நான் சொல்றேன்.
இந்திரா, இந்திரா,
மாடு திருடி
ஆண்டவனே,
டேய் டேய், ஓ சோறு,
யார்
ரெண்டு பேருமே
ஓ சாப்பாடு சாப்பிடு பவத்தை பாடுறா அவனுக்கு.
என்ன தேடி சோறுன்னு வந்த பாம்புன்னு சோறு போட்டேன். உன்ன வீட்டுக்கு நண்டை நினைச்ச ஐயா பையனிங்க
டேய், நீ சொன்னதை போல வெற்றி பெற்றேன். நான் தான் ராஜரிசி, இன்றைக்கு நீ ராஜரிசியாடா? நீ நோட்டாள் இருந்தாலும் அது போகட்டும்.
போடா சேர்த்தா.
இந்திரா, ஒரு பூலோகவாசி, ஒரு மானிட பிண்டம் பொய் பேசாம கூட இருக்கலாம்.
ஆண்டவனே, சரி, ஆம்,
ஒரு பெண்ணை பார்த்து ஆசைப்படாம இருக்க முடியுமா?
முடியுமா இந்த உலகத்துல?
இல்லை இல்லை.
என் மாணாக்கனாக ஹரிச்சந்திரன் மாற்றான் மனைவியை தன்னுடைய தாயாகவும் அடுத்தவன் சொத்தின் மீது ஆசைப்படாதவனாகவும் வாரி உடுக்கும் குடைவுழலாகவும் விளங்கி வருகிறான். பொய் பேசாத வாசகன் மாணாக்கன் ஹரிச்சந்திரன்.
ஆமா,
போடா வேலையை பார்த்துக்கிட்டு
வாரி கொடுப்பான் எரு வண்டி வண்டியா.
ஓஹோ
இவன் பேசலாம் பார்.
ஏ இப்ப ரெண்டு பேரும் இப்படியே தான் பேசிட்டு இருப்பீங்களா இல்ல? செத்து போன தையலிங்களே.
கண்ணை காணோம்.
நான் கண்ணு இருக்குது.
ஆபரேஷன் பண்ண மாதிரி.
என்ன பொண்ணுக்கு
இந்திர பகவானே, இதோ பார்,
ஆண்டவனே,
இது ஒரு மாடு தோடு, இது ஒரு தோடு.
ஒரு மாத்தால் மனைவியை பார்த்து ஆசைப்படாதவன் இருக்க முடியாது, இருக்க முடியாது உலகத்துல
சரி.
இருக்கிறார்.
இருந்தாலும் அந்த மன்னனை பார்த்து ஒரு காலை எடுத்து ஒரு அடி வைத்தால் 1000 போய் வாங்குவேன்.
அப்படி ஆ ஆ ஆ
ஓஹோ
சரி.
அது மட்டுமல்ல, ஒரு பொடி முட்டைக்கு 3 போய் வாங்குவேன்.
ம் ஓஹோ
அப்படி வாங்க தவறினால்
ஒரு பொடி முட்டைக்கு 3 போய் வாங்குவேன். அப்படி வாங்கவில்லை என்றால் இதுவரையிலும் நான் செய்த தபோபலங்களை அந்த மன்னனுக்கு நான் தாரபாத்து கொடுக்கிறேன் பாதி.
என்ன செய்யற நீ? அப்ப உட்காரலாம் நீ.
அது மட்டுமல்ல, மாட்டு வாழை ஒன்றாக அணைந்து இந்த மதுகுட தலைமையில வைத்து தேவலோகத்திலே 3 வருஷத்து வருகிறேன்.
ம்
இவை என்னாக போகிறான்?
அப்படியாகட்டும்.
ரைட்.
அமருங்கள்.
தேவி விஸ்வாமித்திரரே, என் மாணாக்கனாகிய ஹரிச்சந்திரனிடத்திலே ஒரு பொய் வாங்கிவிட்டால் நான் மாட்டு வாளை பூணூலாக அணிகிறேன், மது உடத்தை தலையில் சுமக்கிறேன், அது மட்டும் இந்த மூவுலகையும் சுற்றி வருகிறேன்.
ஆண்டவனே, தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்? சரி. ம்
அது மட்டுமல்ல, என் கவச குண்டலத்தை தானமாக கொடுக்கிறேன்.
ஆகட்டும்.
இந்திரா, இன்னொன்று,
ஆண்டவனே, ம்
அசிந்திரனை பார்த்து நான் ஒரு பொய் வாங்கி வர வரையிலும் இந்த வசிஷ்டனை உன் காவல்ல வைக்கணும்.
ஏ காரணம்?
காரணம் என்ன?
அவனுக்கு இவன் குரு, இவனுக்கு அவன் மாணவன்.
ஓஹோ, மாணவன்.
கௌசிகர் வருகிறார், ஹரிச்சந்திரா பொய் பேசி விடாதே என்று தெரிவித்துட்டான் மடையன்.
ஓ, முன்கூட்டியே போய் கூட சொல்லி வச்சிருவான்.
ஓஹோ, சொல்லிவிடுவார்.
அதனால உன் பாதுகாப்பில் இருக்க வேண்டும், சரிதானே?
போடா போடா.
அப்படியாகட்டும்.
இன்னொன்று, நான் போய் வாங்கி வர வரையிலும் தேவர்கள் மூவர்கள் செத்து விட்டார்கள். உன் மனைவி கூட நீயும் சேர்ந்து நான் கூப்பிடும் போது எனக்கு அடிபணிந்து நிற்க வேண்டும்.
அப்படி ஆகட்டுமே, அப்படி ஆகட்டும்.
அப்படியாகட்டும்.
தேவர் சபை களையலாம்.
இத்துடன் தேவர் சபை கலைக்கப்பட்டது.
இத்துடன் இந்த தேவர் சிலை கிளைக்கப்படுகிறது.
ஆகட்டும்.
நான் வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
அனைவரும் சென்று வரலாம்.
போடா, எப்படி பார்த்துக்கலாம்.
தேவி,
புறப்படுங்க.
மன்னா பாலா.
புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
அலையாத வீட்டுக்கு நுழையாம இருப்பதே ஒரு கோடி பெருமா சான்றோர் வாக்கு.
நுழையப்படாது. பின்ன பெண்ண
நான் அமர்ந்திருக்கிறேன். மன்னன் வந்தால் அறிக்கை செய்.
அப்படியாகட்டும், சென்று வாருங்கள்.
வருகிறேன்.
போறேன்.
ஆஹா.